வணக்கம். ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சார். இது வந்து எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை சார். இது சுண்ணாம்பு கால்வாய், இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், இது கிளிஞ்சல், இது சுண்ணாம்பு சூளை, இது சுண்ணாம்பு சூளை, இது கிளிஞ்சல். இது வந்து சவுக்கு கறி, சவுக்கு அடுப்பு கறி, சவுக்கு கறி. இந்த கிளிஞ்சலில் இந்த சவுக்கு கறியை பயன்படுத்தி சுண்ணாம்பு சூளை வந்து நாங்கள் போடுவோம். சுண்ணாம்பு சூளை போட்டு கிளிஞ்சல் சுண்ணாம்பாக மாறிடும். இது வந்து பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு நாங்கள் ஏற்றின்னு போகிறோம் சார். இது கிண்டி ஐஐடி, தமிழ்நாடு கல்வி தொழில்நுட்பம், தமிழ்நாடு கல்வி தொழில்நுட்பம். கிண்டியில் உள்ள தமிழ்நாடு தொழில்நுட்பத்திற்கு ஐஐடி சொல்லுவாங்க. ஐஐடி, தமிழ்நாடு கல்வி தொழில்நுட்பம் ஐஐடிக்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்கிறோம். தமிழ்நாடு கிளிஞ்சல் சுண்ணாம்பு, தமிழ்நாடு ஐஐடி, கிண்டியில் உள்ள தமிழ்நாடு ஐஐடி, தமிழ்நாடு கல்வி தொழில்நுட்பம் பல்கலைக்கழகத்திற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இன்று சப்ளை செய்கிறோம். இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து, சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து இது சிமெண்ட் பேக்கில் ஃபுல் பண்ணி வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். தமிழ்நாடு தொழில்நுட்பம், தமிழ்நாடு கிண்டியில் உள்ள தமிழ்நாடு ஐஐடி, கிண்டியில் உள்ள தமிழ்நாடு ஐஐடி தொழில்நுட்பம், அதற்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இன்று சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். உங்கள் வீட்டிற்கோ உங்கள் பில்டிங்கிற்கோ உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஆகிய எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் தமிழ்நாடு அரசு அலுவலக பணிகளுக்கு ஆகிய கட்டிடங்களுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கட்டிட பணிகளுக்கு, இன்ஜினியர் பில்டர்ஸ், தமிழ்நாடு கட்டிட பணிகளுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு இதுதான் பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்ற சுண்ணாம்பு. ஒயிட் டைல்ஸு, கூலிங் டைல்ஸு அதெல்லாம் வந்து வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தக்கூடாது. கிளிஞ்சல் சுண்ணாம்பு, செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து மேலே பயன்படுத்தினால் பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கூலிங்காக இருக்கும்.
உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்று வந்து நாங்கள் தமிழ்நாடு IIT சொல்லுவாங்க, கல்வி தொழில்நுட்பம். எனக்கு தெரிஞ்சது கல்வி தொழில்நுட்பம். தமிழ்நாடு ஐஐடினா கல்வி சம்பந்தமான தமிழ்நாடு பில்டிங். அதற்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இன்று வெதரிங் கோர்ஸுக்கு, அது பழைய பாரம்பரியமான கட்டிடம், அந்த கட்டிட தமிழ்நாடு பாரம்பரியமான கட்டிடத்திற்கு அது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடைபெற்று முடிவடைந்தது. அதற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்க்கு எங்களை தொடர்பு கொண்டு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கேட்டார்கள். நாங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு ஐஐடி கிண்டியில் உள்ள அந்த கட்டிடத்திற்கு வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். இன்று 5 டன் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு 5 டன் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். இது வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தலாம். தமிழ்நாடு உள்ள கிண்டியில் ஐஐடி கட்டிடம், தமிழ்நாடு அரசு கட்டிடத்திற்கு அது வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய சுண்ணாம்பு கால்வாய். சுண்ணாம்பு கால்வாய் நீங்கள் நேரில் வந்தால் கூட நான் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது எங்களுடைய சுண்ணாம்பு சூளை, சுண்ணாம்பு கால்வாய். என்னை கூட நீங்கள் நேரில் பார்க்கலாம். நான் உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கிறேன். நீங்கள் கூட வந்து எங்களை நேரில் பார்த்து தொடர்பு கொண்டு என் வீட்டிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வேணும் அப்படி சொன்னால் கூட நாங்கள் உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். மற்றும் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். கவர்மெண்ட்டு மட்டுமல்ல, மற்ற அனைத்து கட்டிடத்திற்கும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம்.